ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் கேஜி சப்போட்டா மாம்பழம் எடுத்துருக்குறோம். ஜூஸ் போடுறதுக்காக பால் ஆட் பண்ணி ஜூஸ் போட போகிறோம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாம்பழத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதை வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறோம். மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ண பின்னாடி அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கட் பண்ணதை மட்டும் அந்த உள்ள சதை இருக்குல்ல, அதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பாதாம் பிசின் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது எதுக்கு அப்படின்னா குளிர்ச்சி, இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, குளிர்ச்சி. அதோட யூசஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்கு 10 ஸ்பூன் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து அரை லிட்ரு பால் சேர்க்க போகிறோம். அரை லிட்ரு பாலுக்காக தான் 10 ஸ்பூன் ஜீனி மொத்தமாக. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா காய வச்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருந்த பாலை தான் நம்ம யூஸ் பண்ணுறேன். அதுவே நம்ம நல்லா ஜில்லுன்ட்டு இருந்தனால நான் வந்து ஐஸ் க்யூப் எதுவுமே ஆட் பண்ணிக்கிறல. உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேணும் அப்படின்னா பாலை வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக நல்லா இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து மொத்தமாக நீங்கள் அரைச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டான ஒரு மேங்கோ ஜூஸ் வீட்டிலேயே ரெடி பண்ணது ரெடி ஆயிரும். இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு 5 பேர் வந்து தாராளமாக குடிக்கலாம் மேங்கோ ஜூஸு. பாருங்கள், இப்போ டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டான மேங்கோ ஜூஸ் ரெடி. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். 5 பேர் தாராளமாக குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் ஒன்ஸ். பாய்.